ஆடாத பிள்ளை ஆட்டி வைப்பேன், கூடாத பிள்ளை கூட்டி வைப்பேன்.
அது கூட செய்வா கூட்டப்பா.
அது கை தடுறான் பையா. நானா புரோகரன் நான். வா ரீ பம்பர்
டேய், மறுபடியும் அது சொல்ல.
பூம்.
ஏய், உன்னை பார்த்தா மந்திரவாதி மாதிரி தெரியல.
மதுரை தக்காளி, மதுரை தக்காளி,
ஏய் ஏய்
மதுரை தக்காளி.
ஏய், என்ன மந்திரம்?
யாருக்கு புண்ணாய் போய்க்குது?
மந்திரன்ற மந்திர தக்காளி கட்டியா புண்ண சரியாயிடும் அவன்.
ஏய், உன்னை பார்த்தா மந்திரவாதி மாதிரி தெரியல.
நிலத்துல முடிப்பவன்.
ஏய்,
என் இடத்தைய வந்து என்னிடம் பேசுகிறாயா?
ஏய் ஏய், வானவராயன் கோட்டையை ஆள.
நீ யார் முதல்ல? வானவராயன் நீ. என்னிடம் தெரியாமல் இந்த இடத்தை வாங்கி நீயே எல்லாம் பதிவு செய்து விட்டாயா?
ஏய், மந்திர தந்திர இந்திர தானங்க
எனக்கு அனைத்து எனக்கு தெரியும்.
என்னடா சொல்ற?
மந்திரஜாலம், இந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது.
ஏய்,
சரி, அட என் ஜக்காத்தி மக்களை சும்மா இருக்கலாம். உங்கதான் சொன்னீங்க திருச்சி கிருச்சி எல்லாம் அடங்கலையா?
எல்லாம் ஜாதி எடுத்து
இப்ப பார், இப்ப பார், மக்களை அடக்குகிறேன் பார்.
சொல்லிடா.
என்ன மந்திரம்?
ஏய், மந்திரவாதி மாதிரி தெரியல உன்னை பார்த்தா.
ஏய், டேய், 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 டேய். என்ன பார்த்தா?
மந்திரவாதி மாதிரி தெரியலடா. என்னடா தெரியவில்லை.
என்ன பார்த்தா மந்திரவாதி தெரியலையா? செட்டிக்கு வேப்பில உருவி அப்படி போட்டா போதும், காக்காய கருப்பாக்குவேன்.
ஏ ஆ ஆக்காயா.
அவங்கள பயப்படுறாங்க பாரு. பாத்தியா? இப்படி வா அப்படி. அவங்கள பயப்படுறாங்க பாத்தியா? காக்காய கருப்பாக்குவேன், கடல் தண்ணிய உப்பாக்குவேன்.
ஏய், அடடடடே.
பயப்படாதீங்கம்மா, பயப்படாதீங்க, பயப்படாதீங்கம்மா.
ஏண்டா அவங்கள பயப்படுறாங்க?
ஐயோ பாத்தியா? ஐயோ, இவர் என்ன பண்ற சாமியார் தெரியல, பயப்படுறா. பயப்படாதீங்கம்மா. பாத்தியா? பாத்தியா?
என்னடா சிரிப்பு இது?
ஆமாங்க, காக்காய கருப்பாக்குவேன், கடல் தண்ணியை உப்பாக்குவேன், ஆக்கறவள பொம்னாட்டிய பெண்ணாக்குவேன், அடுப்பங்க அரிச்சிட்டு ஆளுக்கு ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுப்பேன்.
ஐயா, ஐயோ. ஆ? ஏ? ஆ, ஆ. ஆளுக்கு ஒரு சிலிண்டர் நாயா. அழகே.
வேணா
ஏய், உனக்கு வேற என்ன தெரியும்?
வா யாரும் பயப்படாதீங்கம்மா,
என்னடா பயப்படுறாங்க?
யாரும் பயப்படாதீங்க. இலை கட்டு வர்றீங்களா? அதெல்லாம் காசு தான் சௌகரியமா இருக்குது. பாத்ரூம் போக போறீங்க நீங்க.
ஐ, என்னடா சிரிப்பு, அதிர்வட்டி சிரிப்பு.
இப்ப அனைவரும் நிக்க வைக்கிறேன்ப்பா. ஓ ரீம் ரீம்.
பயப்படாத.
யார் பயப்படுற?
உன்னை பார்த்தா அதான் நான் வந்தா உள்ள உங்களுக்கு நான் வந்தவொடனே பொட்டிக்காரன் பெற்றக்காரன் ஆகல அவனுக்கு.
ஐயா
அவனுக்கு சிறுநீர் அவனுக்கு பிச்சும் போது அவனுக்கு
டேய்
இல்ல வேற பப்பனும் வந்தாங்க அவனுக்கு அப்படியே உட்காந்துக்கிறானுங்க.
சொல்றா.
ஏழுல வாத்து விட்டுக்கிறாங்க, கத்தி கிடக்குது பாரு.
டேய் ஐயா
யார் பயப்படாதீங்கம்மா.
என்னடா பயப்படுறாங்க?
ஏய், நாங்க இங்கத்தி ஆள் இல்லை. மலையாளம் சென்று மாத்திரை கட்டு தலைக்கு நின்று, ஆமா தலைக்கு நின்று ஒரு ஒட்டு துணி இல்லாமல்
தலைகீழ நின்னு டேய் எப்படிடா ஒட்டு துணி இல்லாம?
அந்த குறி குத்தும் போது எனக்கு தான் தெரியும் அந்த பாவம். ஆய் கையில் அடிச்சதே வீங்கி விட்டது. முதல்ல கண்ணு எங்க ஏமா கண்ணு தெரியுமா? ஆயா என் ஆய் போய் வர சொன்னாமா அந்த ஆய் ஆயின்றாமா தெரியல.
ஐயா
தொன்னாடுமா அவரு தொன்னாடு தான் ஓம் சக்தி வேளான்னு.
கேட்டாங்க. வருவே.
அவரை யாரும் சும்மா பார்க்காதீங்க. தூக்கத்துல கனவுல வந்தா கூட வருவான் அந்த ஆளு. எங்கன்னா புதுசா பில்டிங் கட்டியிருந்தா அங்க மேஸ்திரி வரலாம் கூட ஐயா எடுத்து போய் அந்த பில்டிங் மேல உட்கார வச்சிடுங்க. கட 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 கடன்னு பில்டிங் ஏமினே போகும். அந்த கண்ணுங்கிற இடம் தெரிந்தா பாருங்க, நீங்களே பாருங்க. நல்ல மனிதர், ஒழுக்கமான ஆள். இப்ப என் மந்திர சக்தியில என்ன சொன்ன
டேய் உனக்கு என்னடா மாத்திரம் தெரியும்? டேய் இந்த கோடி மந்திரம் தந்திர கட்ட வேண்டாம். 7 கோடி மந்திரம் தந்திர கட்டும்டா.
பாரு என் மந்திர பொட்டிக்காரன் ஆவாது.
கடவுளே
நான் வந்தாரு பாரு தம்பியே வா பண்ற மாதிரியா? ஓ பயப்படாதீங்க.
எங்கடா பயப்படுறாங்க?
அம்மா தாயி காளி நீலி சொல்லி பயங்கரி அம்மா அங்காள பரமேஸ்வரி ஓம் காமால் காமால் காமால்.
என்னடா பண்ற?
பயப்படாத. என்ன பார்த்தா மந்திரவாதி மாதிரி தெரியல.
என்னடா இருக்குது?
உங்களோட கருப்பு எருமாடுக்குதா? கண்ணு போடு எருமாடுக்குதா?
இருக்குதுடா.
இந்த வேப்பிலை அந்த எருமாட்டு மேல போடு. காலையில பால் கரை, வெள்ளையா பால் கறக்கும். என்ன பார்த்தா
என்னடா பண்ற?
மந்திரம். ஓ, என்ன பார்த்தா மந்திரம்.
என்ன கொட்டிதான் முறுக்குதா? கொட்டியா முறுக்குது?
ஆகும் இல்ல.
என்னடா தில்லையில நடனம் ஆடுற? ஏய், எங்கடா பயப்படுறாங்க?
யாரும் பயப்படாதீங்க. பயப்படுறாங்களா?
பயப்படுறாங்க.
ஓ, என்னது வேப்ப கையில கொடுத்துருக்கேன்.
ஏய் வேப்பல,
நீ வண்டியில நாடுக்கு நாயில குலைக்குதா?
ஆமா படிக்குதுடா, தொட்டி வந்துடா.
நாய் குலைக்குதா? ஓ சொல்லு, நாய் மேல போடு. கிழக்கு போற நாய்க்கு மேற்கு பக்கம் வால் வந்துடும்.
ஏண்டா கிழக்கு போற நாய்க்கு பின்ன மேற்கு பக்கம் வாழ் வராத, கிழக்கு பக்கமா போவா? ஏண்டா
மழை என்பதே கிடையாது. கைய வைக்காத பாய், அங்க வலிக்க வச்சுக்கிறேன்டா.
ஏய் அம்மா தாயே, அம்மா என்னம்மா மழை வருமா?
ஓ, மழையா?
நாடெல்லாம் சேமமா இருக்குமா? என்னம்மா?
மழை வராதுடா.
ஏமா
இப்ப மழை பெய்ய வைப்பு. நான் யார் தெரியுமாடா?
யாருமா நீ?
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி.
ஆதி பராசக்தி.
ஆதி பராசக்தி.
எத்தனை பேரு?
நாங்க 5 2 7 பேர்.
5 2 யார் யாரு?
7 பேரு. 7 பேர்ல என் பேர் தான் இளைய கண்ணி.
இளைய கண்ணி.
என் பேரு முண்டா கண்ணி.
டேய், நீ யாரு? 6 பேரு?
இது 6 பேர் எஸ்போர்ட் வேலைக்கு போய்க்கிறாங்கடா.
எது?
ஏய் ஏய், அதெல்லாம் விடுங்க.
ஆமா, அவங்க எல்லாம் வேலைக்கு போயிருக்காங்க எக்ஸ்பர்ட்டுக்கு. நீ மட்டும் இருக்கிற?
நான் இந்த நாள் தலைவர், நான் கரும்பு கல்ல எடுக்க போனேன்டா.
கரும்பு கலையா?
ஆமாண்டா.
ஏன் நீ மட்டும் கரும்பு கலை இருக்கிற?
அவர்கிட்ட நான் ஆட்டோ சேரணும் வாங்கிட்டா. அங்க கைய வைக்காதடா, அங்க வலிக்க வச்சுங்க.
அம்மா, நான் போட்ட ஏறியா?
நான் போட போச்சு ஏறுவியா? என்னடா?
நான் போட்ட பூஜை ஏறியா?
ஏய்,
நான் போட்ட பூஜை ஏறுவதானே?
போட்ட பூஜை ஏறுவு இல்லடா. ஏய்.